புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழக 51வது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வணிகர் சங்கம்னா என்ன, அதுக்கு எவ்வளோ மரியாதை, அதுக்கு எவ்வளோ வலிமை இருக்குங்கிறத காமிச்ச ஈரோடு மாநாட்டிலையும் மதுராந்தகம் மாநாட்டிலையும் மிகவும் சிறப்பாக முதலமைச்சரை வைத்து வணிகர் கழகத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, என்னென்ன குறைகள் இருக்கிறது, அதுக்கெல்லாம் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பெரிய வணிகர்களுக்காண்டி பெரிய மாநாடு நடத்தி மிகவும் சிறப்பாக நடத்திய நம்முடைய மாநில தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்களே, மற்றும் அவரோட உறுதுணையாக இருந்து நான் சொன்ன அனைத்துக்கும் மிகவும் உறுதுணையாக இருந்த நம்முடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திரு we. Govindarajulu அவர்களே, திருச்சி மண்டலத்துடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எம். தமிழ்ச்செல்வம் அவர்களே, நம்முடைய வர்த்தக கழகத்துடைய மிகவும் அமைதியாகவும் தெளிவாகவும் எந்த விதமான ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எடுத்த காரியத்தை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் நம்முடைய வர்த்தக கழகத்துடைய தலைவர் எனது அன்பு சகோதரர் ஹாஜி சாகுல் ஹமீது ஹாஜியார் அவர்களே, மற்றும் இந்திய விழாவினை கடந்த இளைஞருடைய செயலாளர் தமிழ்நாடு வர்த்தக சங்கத்துடைய பேரவையுடைய தலைவர் திரு SKS Palaniappan அவர்களே, ஆண்டறிக்கை வாசித்து அமர்ந்திருக்கும் செயலாளர் எஸ். கதிரேசன் அவர்களே, பொருளாளர் அன்பு தம்பி KLKS ராஜா முகமது அவர்களே, பொருளாளர் KLKS ராஜா முகமது அவர்களுக்கு தனியாக நான் பேச வேண்டும், அவருக்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும், அதை நான் தனியாக பேசுகிறேன், அது எனக்கு அவருக்குள்ள வேண்டும். மற்றும் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய ஆலங்குடி, விராலிமலை, திருமயம், கீரனூர், பொன்னமராவதி, கரம்பக்குடி, பரம்பூர், அறந்தாங்கி மற்றும் புதுக்கோட்டை வர்த்தக மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து வர்த்தக கழகங்களுடைய தலைவர்களே, செயலாளர்களே, பொருளாளர்களே மற்றும் நம்முடைய அனைத்து ஜமாத் கூட்டமைப்புடைய இணைச் செயலாளர் மேனாள் கவுன்சிலர் அன்பு சகோதரர் இப்ராஹிம் பாபு அவர்களே மற்றும் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே மற்றும் வியாபார பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் நம்ம 10 மணிக்கு இங்கே கூட்டம் ஆரம்பிக்கும் போது கூட்டம் நிர்வாக கமிட்டி கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. செயற்குழு கூட்டம் மாதிரி இருந்துச்சு. ஒரு மணி நேரத்தில் தான் பொதுக்குழு கூட்டம் மாதிரி கூடுச்சு. பொதுக்குழு இப்போ தான் பொதுக்குழு கூட்டம் மாதிரி இருக்குது. முதல்ல ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரத்தில் செயற்குழு மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க, அதுவே மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்முடைய மக்களுடைய பயணத்தில் இன்றைக்கி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு பொருள் வேண்டுமென்றால், ஒரு அரசாங்கம் சிறப்பாக நடக்க வேண்டுமென்றால் அதற்கு வருவாய் வேண்டும். ரெவென்யூ இருந்தால் தான் எந்த ஒரு நிர்வாகமும் சரியாக செய்ய முடியும். அந்த அரசாங்கத்துக்கு இன்னைக்கு வருமானத்தை கொடுக்கறது யாருன்னு கேட்டால் நம்முடைய வியாபார பெருமக்கள் தான். 23, 24 வருஷத்தில் நம்முடைய ரெவென்யூ, தமிழ்நாடுடைய ஜிஎஸ்டியுடைய ரெவென்யூ 1,67,00,000. நம்ம ரெவென்யூ நம்முடைய உழைப்புனால, நம்முடைய வியாபாரத்தினால, வியாபார மக்கள்னால தமிழ்நாட்டு கிடைக்கக்கூடிய ரெவென்யூ 1,67,000 கோடி. அதே இப்போ 24, 25 மே மாதத்தோட இன்னைக்கு ரெவென்யூ 1,81,000 கோடி. ஆக மொத்தம் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு 7.63% நமக்கு ஏறி இருக்கு. இது காரணம் யார்? நம்ம வியாபார மக்களுடைய உழைப்பு. இன்னைக்கு ஒவ்வொரு நல்ல காரியங்களும் கவர்மெண்ட்டில் செய்கிறாங்க அப்படின்னா நம்முடைய தேவை அங்கே நம்முடைய எந்த இது ரெவென்யூ ஜாஸ்தி வருதுன்னா நம்ம ஜிஎஸ்டினாலையும் ரிஜிஸ்ட்ரேஷன்னாலையும். ரிஜிஸ்ட்ரேஷன் யார் பண்ணுறா? நம்ம வியாபார பெருமக்கள் தானே சம்பாரித்து கஷ்டப்பட்டு சம்பளத்தை கொடுத்து அதை கட்டி இதை கட்டி அதில் 4 காசு சேர்த்து 4 வருஷத்துக்கு ஒரு சேர்த்து சொத்தை வாங்கும்போது அதுக்கு ரெவென்யூ கொடுக்குறது வியாபாரி தான். தனிப்பட்ட ஒரு அதிகாரியோ ஒரு வியாபாரம் வேலை பார்க்குறவங்களோ அதை செய்ய முடியாது. வியாபார பெருமக்கள் தான் அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி சொத்துகள் வாங்கும்போது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வருமானம் கொடுக்க நம்ம தான், ரெவென்யூ கொடுக்க நம்ம தான். இவ்வளோ முக்கிய பங்கெடுத்து கொடுக்க நமக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கல சரியா. அந்த அங்கீகாரத்துக்காக தான் 2 முறை நம்ம தலைவர் அவர்கள் ஈரோட்லையும் மகாராந்தகத்திலையும் வலியுறுத்தி காமிச்சாங்க. அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நம்ம இதை வளர்க்கணும் அப்படின்னம்னா எப்படி வந்து விவசாயிகளுக்காண்டி ஐயா கண்ணு போய் ஒன்றிய அரசுகிட்ட போராடினாரோ அதே மாதிரி இவ்வளவு ரெவன்யூ கொடுக்குற தமிழ்நாடுக்கு 1,80,000 கூட ரெவன்யூ கொடுக்குறோம் நாங்கள். நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டுக்கு பள்ளி கல்வித்துறைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எந்த திட்டத்துக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு புயலுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எந்த திட்டம் வந்தாலும் எங்களுக்கு கிடப்பில் போடுறீங்க. அந்த கிடப்பில் போடுறதை யாரை வச்சு பண்ணுறீங்கன்னா இங்கே இருக்க கவர்னரை வச்சு பண்ணுறீங்க. இங்கேருந்து நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் கவர்னர் நிறுத்தி வைக்கிறாரு. எப்படி பண்ண முடியும்? ஆனால் நம்ம ரெவன்யூ மட்டும் உழைச்சி போய்கிட்டு இருக்கு. நம்ம ரெவன்யூ எங்கே போய்கிட்டு இருக்குன்னா பீகார்லையும். இந்த பீகாரில் வந்து 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து கொடுத்தாங்க? பீகாரில் வியாபாரம் இருக்கா? பீகாரில் உள்ள முறை தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். பீகாரில் உள்ளவன் அங்கே தமிழ்நாட்டில் நம்மள்கிட்ட வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மாநிலத்துக்கு போய்கிட்டு இருக்கு. நமக்கு தேவைக்கு உண்டானதுக்கு நமக்கு வரல. காரணம் நம்ம அரசு சேப்பாக இல்லாமல் காரணம் வந்து நமக்கு ஒன்றிய அரசு நமக்கு உண்டான பங்கை ஒழுங்காக கொடுக்காதனால தான். அதனால் அந்த ஒன்றிய அரசுக்கு நம்ம பங்கை வாங்குறதுக்கு நம்ம தமிழ்நாடு வியாபார கழகம் மூலமாக ஏதாவது நம்ம செய்ய முடியுமான்னு சொல்லி தலைவர் அவர்கள், செயலாளர்கள், அனைத்து மாவட்டத்துடைய தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து செய்ய முடியுமான்னு நம்ம ஒரு தெளிவுபடுத்த ஒரு முடிவு எடுக்கணும். இது என்னுடைய கோரிக்கையாக தலைவர்கிட்ட வைக்கிறேன். கரமக்குடியில் வந்து கரமக்குடி பஸ்ஸு ஒன்று சொன்னார். இப்போ தான் புதுக்கோட்டையில் 19 கோடி ரூபாய்க்கு வந்து பஸ் ஸ்டாண்டு புதுப்பிச்சு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு புது வழித்தடங்கள்லாம் விட போகிறாங்க. அப்போ அமைச்சர் பெருமக்கள்கிட்ட சொல்லி அதுக்கும் பஸ்ஸு அண்ணன் சொன்ன ஜெகநாதன் சொன்னதுக்கு பஸ்ஸு விடுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். இது இல்லாமல் அண்ணன் வந்து ஷேர் ஆட்டோவுக்கு, பரம்பூர் ஆட்டோ தலைவர் ஷேர் ஆட்டோவுக்கு சொன்னாங்க. ஒரு காலத்தில் வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சைக்கிள் ரிக்ஷா ஓடும் போது ஆட்டோவை கொண்டு வர்றதுக்கு சிரமப்படுச்சு. அப்போ சைக்கிள் ரிக்ஷாக்காரங்களாம் என்ன சொன்னாங்க, ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்கு, இது வந்துச்சுன்னா எங்கள் சைக்கிள் ரிக்ஷா கெட்டு போயிருமே, அந்த தொழில் பாதிக்குமேன்னு சொல்லி அன்றைக்கி சொன்னாங்க. ஆனால் நாளடைவில் அது குறைஞ்சிச்சு. நாளடைவில் இன்றைக்கி 3500, சுமார் 3500லேருந்து 4000 ஆட்டோ புதுக்கோட்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த தேவைகள் ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் இப்போ 11 ஊராட்சியை சேர்த்தாச்சு மாநகராட்சியோட. அதனால இனிமேல் ஷேர் ஆட்டோ தேவைப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இப்போ வந்துருச்சு. அதனால் ஷேர் ஆட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்கிறத கூறி அது அமைச்சர் பெருமக்கிட்ட சொல்லி நம்ம ஷேர் ஆட்டோவுக்கு உண்டான வழியை ஏற்பாடு பண்ணுவோன்னு சொல்லி கூறி இந்த வர்த்தக கழகம் சுமார் 50 ஆண்டுகால பாரம்பரியமிக்க வர்த்தக கழகம். இது வர்த்தக கழகம் மட்டும் வேலையும் பார்க்காம புதுக்கோட்டையில் இருக்க மக்களுடைய மத நல்லிணக்கத்தினை மிகவும் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், பொங்கல் விழா, நல்லிணக்க பொங்கல் விழா நடத்துது. அதே மாதிரி இஃப்தார் விருந்து வச்சு மத நல்லிணக்கம் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி மத நல்லிணக்கத்தோட நம்முடைய வியாபார பெருமக்களும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வியாபாரிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நம்ம தலைவர் அவர்கள் ஒரு ஒன்றிய அரசிட்ட போய் பேசி இவ்வளோ ரெவன்யூ கட்டுறோம், எங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறதுக்கு நம்ம ஒத்துமையாக இருந்தாலும் வாங்கி கொடுக்க முடியும் கேட்டு ஒவ்வொரு வியாபாரியும் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காரணம், நம்மளுடைய ரெவன்யூ போய் தான் காலை உணவு திட்டம்னு போகுது, நான் திட்டம்னு போகுது, ஒவ்வொரு திட்டங்களுக்கும் போகிறது நம்மளுடைய ஜிஎஸ்டி பணம் தான். அதனால் நம்மளுக்கு அதோட சேர்ந்து இன்டைரக்டாக நன்மை கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்மளும் எல்லா இதுவும் அரசியல்வாதிகள் செய்கிற போல நம்ம கடையில் உட்காந்துக்கிட்டே நம்ம மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் கூறி பொதுக்குழு அனுமதியோடு செயற்குழு அனுமதியோடு எனக்கு இன்னும் 2 இடத்துல நிகழ்ச்சிகள் இருக்குது. அதனால் தலைவரிடம் கேட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானது ஒரு வாழ்த்துரை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக இந்த அரங்கத்தில் அதிக உறுப்பினர்களாக அழைத்து வந்து